ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா தாளித்த தயிர் சாதம் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு பால் எடுத்திருக்கேன், பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கேரட்டு, அப்புறம் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு 1.5 கிளாஸ் வந்து பொன்னி அரிசியை ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கொழைய வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் அரிசியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஹலோ வீவர்ஸ், இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா கொழைய வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இது கொழைய வெந்த உடனே நல்லா வடிச்சுக்குவோம். பாருங்கள், சாப்பாடு நம்ம வெந்துட்டு இருக்கும் பொழுது இப்போ நான் கேரட்டை நல்லா திருவி வச்சுருக்கேன், இஞ்சியும் திருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட உப்பு, பெருங்காயத்தூள், தயிர், பால், அப்புறம் தாளிக்க வேண்டிய ஐட்டமும் ரெடியாக இருக்குது. இப்போ சாப்பாடு வடித்த அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா வடித்து எடுத்துப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சாப்பாடை வடிச்சிட்டோம் நம்ம. இப்போ சாப்பாடு சூடோடு இருக்கும் பொழுதே நம்ம வந்து கேரட்டு, இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, பால், உப்பு, பெருங்காயத்தூளை ஆட் பண்ணி இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேரட் இதை வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து பாலை ஊற்றிக்கிறேன் இதில். அப்புறம் பெருங்காயத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நான் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ தாளித்து இதை இதில் கொட்டுவோம். பாருங்கள், ஒரு கடாய் வச்சு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வதக்கலந்து எடுத்து நம்ம இதில் கொட்டி கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், சாப்பாட்டை நல்லா கலக்கி விட்டுட்டோம். இப்போ சாப்பாடு வந்து கொஞ்சம் நல்லா சூடு ஆறுன அப்புறமா நம்ம தயிரை வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுப்போம்.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சாப்பாடு கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து தயிரை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தயிர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், தாளித்த தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதேமாரி தாளித்த தயிர் சாதம் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.